என்னடா நல்லா இருக்க பூசணி கொடியெல்லாம் அத்து வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கோன்னு பாப்பீங்க. என்னங்க பண்றது, நேத்து குரங்கு வந்து வேற பிடிங்கி வெந்தண்ணி ஊத்திட்டு போயிருச்சு.
அப்புறம் அதையெல்லாம் கிளீன் பண்ணினாலும் உள்ள அப்புறம் அது திராட்சை கொடினாலும் விட்டா அதனால முறையா ரெண்டு காய்க்கும் தாங்க.
ஆமாங்க.
இதெல்லாம் ரெண்டு பேரும் நாங்கள் சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஆசை ஆசையா விதை போட்டு எப்படா காய்க்கும் எப்படா பூக்கும்னு வருஷ கணக்கா வெயிட் பண்ணிட்டு இருந்த ரெண்டு வெரைட்டி வந்து இன்னைக்கு காயும் வச்சிருக்கு, பூவு பூத்திருக்கு. இதையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அது என்னன்னு பாக்கலாங்க. ஐயோ இது வேற பயமா இருக்கு எனக்கு.
ஆமாம் பார்த்து அது தண்டு தெரிஞ்சுட்டே இருக்கும்.
நல்லா வந்து தம்ம தம்மன்னு வந்துச்சு. போன வீடியோல கூட பாத்தீங்கன்னா எத்தோ சோடு பூசணி பறிச்சு காட்டியிருப்போம்.
ஆனால் விட்டுருந்தோம்னா இன்னும் எத்தனை காய் காய்ச்சிருக்கு ஐஸு.
ஆஹ் நல்லா வந்திருக்கும் நிறைய. ஏன்னா ரெண்டு கொடிங்க இதுல, ஒரு உங்களுக்கு பார்க்க ஒரு கொடி மாதிரி இருக்கும், ஆனா ரெண்டு தனித்தனி பூசணி கொடி.
ஆ ரெண்டு செடி
ஆனா வந்து நமக்கு ஒரு காயோட தான் வாய்க்கணும்னு இருந்திருக்கு. அதுக்குள்ள குரங்கு வந்து எல்லா வேலையும்.
அறுக்கறக்கே மனசு வரல.
ஆமா, கண்ணு பட்ட மாதிரி பாத்தீங்கன்னா குரங்கு வந்து எல்லாத்தையும் அத்துட்டு போயிருச்சு. எது அது வேற எனக்கு பயமா இருக்குங்க. எங்கேயாவது திராட்சை கொடிக்கு அத்துட்டேன் ரூட்டுக்காரன்ட்ட சண்டைக்கு வந்துருவாரு.
பொத்தி பொத்தி வளர்த்துறாங்க
அவர் ரொம்ப ஆசை ஆசையா வச்சு வளர்த்திட்டு இருக்கிறாரு.
கொடி. இப்படி கையில் பிடிச்சி பார்த்தா தெரிஞ்சு பார்த்து.
நம்ம ஒரு ஆர்வத்துல டபக்குன்னு போட்டோம்னா அவ்வளவுதான்.
ஆ
உம்
இங்கே வந்துடா சார் பிக்கி இதில் வடை மொய் மொயின்னு இருக்கு முழங்கு.
பாருங்க எவ்வளோ கொடி. அவ்வளோதாங்க, பூசணி கொடி எல்லாத்தையுமே அறுத்து விட்டுட்டோம். இது வந்து பன்னீர் திராட்சை. நாங்கள் வைக்கிறப்ப பார்த்துருப்பீங்க, எத்துலூண்டு செடி வந்து பாருங்க எவ்வளோ வந்து படர்ந்துருச்சு.
இதுக்குள்ளே ஓட்டு பிணைச்சிட்டு இப்போ எடுக்க முடித்தா திராட்சை கொடியே தெரியுது.
இங்க இருக்கு அதோட வேர் வந்து இங்க இருக்கு. இது வந்து வேரு, இங்க இருந்து கொடி.
இங்கே இருக்கு வேறு தான், இதுதான் வேறு.
இனி இந்த பைப்பு விட்டோம்னா அந்த பைப்பு பூராமே அழகா இருக்கும். திராட்சை வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா கீழே தொங்கும், அழகா இருக்கும். அதனால தான் இந்த பைப்புல வந்து நாங்கள் போட்டோம். கொடி மேலேயும் திராட்சை கீழேயும் தொங்குனா அழகா இருக்கும்னு. வந்தக்கப்புறம் காட்டுறோம் திராட்சை.
சொலோர்னு இருக்குது ஐஸு.
ஆமா, எவ்வளவு வெட்ட வெளியா இருக்க மாதிரி ஆயிடுச்சு பாருங்க.
பூசணி செடி பூசணி செடி எடுக்க முடியும், திராட்சை செடி மட்டும்தான் அது.
ஆமா
எங்க திராட்சையே தெரியல, இப்பதான் தெரியுது செடியே.
ஆமா, இப்பதான் அந்த கொடியே தெரியும், வெளிச்சமா இருக்கு.
ஆ
முன்ன இந்த பூசணி செடி இருக்கும்போது இருட்டா இருந்த மாதிரி இருந்தது, இப்ப பாருங்க நல்லா வெளிச்சமாயிருச்சு.
பளிச்சுன்னு இருக்குது. அப்படியே போய் அது வரைக்கும் அப்படி போய் காய் தொங்குனா அழகா இருக்கு.
ஆமா,
அதுக்குன்னு அதை பை விட்டுட்டோம்.
அவ்வளவுதாங்க.
சரி
இல்ல இந்த கொடியெல்லாம் இனி வேஸ்ட்னு நினைப்பீங்க. நம்ம வீட்டுல எந்த ஒரு செடி கொடியுமே வேஸ்ட் ஆகாது. எடுத்து கொண்டு போய் அங்க போட்டு இத்துச்சுன்னா எல்லா செடிக்கு அடியிலையும் போட்டுக்குவோம்.
உரமாய்க்கி வேஸ்டெல்லாம் போகாது.
ஆமா, கொண்டு போய் போட்டோம்னா அடிக்கிற வெயிலுக்கு நல்லா வந்து இத்துக்கும்.
இரு நான் மேட்டாப்பில் கொஞ்சம் அள்ளிக்கிறேன். தங்கம் வந்துக்கலாமா? பிக்கு மேலே பட்டேன்.
ரெண்டு மழை வேஞ்சி இத்து போயிரு நல்லா செடிக்கு நல்லா நிழலாம்.
நல்லா இந்த பாத்தியில வந்து எதுவும் போடலைங்க. கொடியெல்லாம் அந்த பக்கம் தான் அந்த ஏர்போர்ட்டை ஏற்றி விட்டுருக்கோம். இந்த பக்கம் இடம் இருக்கனால இங்கே நல்லா வெயிலுக்கு நல்லா இத்துரும். அதனால இந்த பாத்தியில போட்டுட்டோம். இங்க பாருங்கங்க, என் பிள்ளை ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கா பாத்தீங்களா? ட்ரெஸ்ஸுக்கு மேல ஒரு ட்ரெஸ். இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து குழந்தையா இருக்கும், கை குழந்தையா இருக்கும்போது எடுத்தது. இன்னைக்கு பீரோவெல்லாம் கொஞ்சம் சு சுத்தம் பண்ணலான்னு எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த மணி எடுத்துட்டு வந்து இவ போட்டுக்கிட்டா. நான் அக்காதுன்னு சொன்னா ஆஹா என்னோடது அப்படின்னு அவ அவங்க அப்பாட்ட கொடுத்து போட்டுக்கிட்டா.
யாருது? ஆ, நானுதான்.
இது அக்காவுது சாமி, குழந்தையா இருக்கையில எடுத்தது.
அவளுதுல வந்து எடுத்து இப்படி பத்திரமா வச்சேங்க. இவளுதுல வந்து எடுத்தனா என்னன்னு மறந்து போச்சு. பார்த்தா ஒன்னே ஒண்ணுதான் இருந்தது. பரவாயில்ல, கேட்டா உங்க ரெண்டு பேர்த்ததுன்னு தான் சொல்லிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன்.
வீடியோ பார்த்தா கண்டுபிடிச்சிருவாரு.
பாருங்க, அந்த கை குழந்தையா இருக்கும்போது போட்ட அந்த காட்டன், அப்பெல்லாம் காட்டனா பார்த்து எடுப்போம் பாத்தீங்களா அது.
இந்தியா குட்டி இது யாருது?
பாப்பா அது இந்தியா அது இல்லைங்க, இது தமிழினி இது.
ஆ ஆ உன்றதா அக்காவுது தங்கம்.
ஆமா
சரி அப்போ உங்கூட வச்சுக்கோ.
சரி சரி
சரி விளையாடு.
சரி நீங்கள் விளையாடுங்க.
சரிங்க. அந்த காயும் பூவும் பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று குரங்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடியை மட்டும் பண்ணலைங்க. அங்கே தக்காளி போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அதுலேயும் ஒரு ஓட்டை ஓடி அமுக்கிட்டு போயிருச்சு. அதை வந்து இப்போ டொயின் வாங்கி வச்சிருக்கோம். ஆல்ரெடி கட்டலான்னு எல்லாம் ரெடி பண்ணி வச்சேன். நேற்று ஒரு ஓட்டை ஓடிட்டு போயிருச்சுங்களா, அமுங்கிருச்சு செடி. அதையும் போட்டு கட்டுறது எப்படின்னு காட்டுறேன் வாங்க. இங்கே பாருங்க பாருங்க அந்த செடி அந்த செடியெல்லாம் எப்படி வந்து சாஞ்சு போச்சு பாருங்க. ஏறி மிதிச்சுட்டு ஓடிடுச்சு. பயத்துல வந்து குடுகுடுன்னு ஓடிச்சு, செடியெல்லாம் மிதிச்சு இது பண்ணி விட்டுருச்சு. அங்கெல்லாம் பாருங்க எல்லாம் தொங்கி கிடக்கு செடி. விட்டோம்னா செடி அப்புறம் அப்படியே கிடக்கும், காய் வராது. அதனால டொயினை போட்டு கட்டிடலாங்க. பாருங்க கீழே வந்து இந்த லைனுக்கு இங்கே ஒரு லைன் போகுது, அப்புறம் இன்னொரு லைன்ல வந்து தக்காளி செடி போட்டிருக்கோங்க இல்லைங்களா. மேலே வந்து இந்த மாதிரி ஒரு கம்பி போட்டிருக்கோம் பாருங்க. கம்பி போட்டு அந்த லாஸ்ட் வரைக்கும் கட்டியிருக்கோம். இந்த மாதிரி கட்டிட்டா செடி நல்லா வளரும் போது டொயினை போட்டு இந்த செடியில ஒரு சுத்து, அதையே மேலே எடுத்துட்டு வந்து அந்த பக்கம் விட்டு இந்த செடியில ஒரு சுத்து. பாருங்க எல்லா செடியுமே வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க பாருங்க. இனி நம்ம அடுத்து தக்காளி வேட்டையும் ஆரம்பிச்சிடலாம்.
ஆமா, அது நாட்டு தக்காளி தான்.
ஆமா, எப்படா நாட்டு தக்காளி வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளவுதாங்க, எல்லா தக்காளி செடிக்கும் டொயின் கட்டி விட்டாச்சுங்க. இனி போய் அந்த காய்ச்சதும் பூத்ததும் என்னன்னு போய் பாத்திரலாம் வாங்க.
ஆ போய் பார்க்கலாம்.
முதல்ல வந்து காய்ச்சதை பாத்திரலாங்க. மூணு வருஷம் ஆச்சுங்க நாங்க வச்சு. அது வந்து எந்த ஹைபிரிடும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, நாட்டு ரகம்.
ஐஸு நாட்டு காய் லேட்டாக தான் வரும். ஆனால் காய் ரொம்ப ரொம்ப நாளைக்கு காய்க்கும்பா லேட்டாக வந்தாலும்.
ஆனா இது அநியாயத்துக்கு லேட்டுங்க. நாங்க இந்த இந்த வீட்டுக்கு இந்த பக்கம் இங்க வந்தே அஞ்சு வருஷம் ஆகுதுங்க. மூணு வருஷம் அதுவே எடுத்துக்கிச்சு. நாங்களும் இப்ப காய்ச்சிரும் அப்ப காய்ச்சிரும்னு டெய்லி பார்க்கும்போதெல்லாம் நாலு திட்டு வாங்கிட்டே தான் இருந்தது. இன்னைக்கு வந்து காய்ச்சிருச்சு. நாங்களே வந்து நேத்து தான் பார்த்தோம். வாங்க என்னன்னு பாத்திரலாம்.
வீலுக்கும் காட்டிடலாம்.
இதை விட நல்லா பெருசு இது.
ஆ காய் பிடிச்சிக்கிச்சு பரவாயில்ல. காயோட பூவா வைக்கலிட்டு இருக்கிற நாம
நான் கூட நம்பல, ஏதோ சரி ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு வந்திருக்குன்னு பார்த்தா இங்க பாருங்க எவ்வளவு பெருசு.
இன்னும் பிடிக்க ஐஸு. நீ மெம்மால மழை வாய் பூ பிஞ்சு வைக்க நிறையா காய் வந்துருச்சு.
ஆஹா அருமை போங்க. ஏ ஆ மறுபடி வந்து பாத்தீங்களா?
நான் நான் இதை மட்டும் தான் பார்த்தேன். அப்புறம் தான் அப்படியே வீடியோ எடுக்கும்போது பார்த்தேன்.
ஆ
இல்ல இல்ல வீடியோ எடுக்கும்போது பார்த்தேன். நான் அப்படியே தூரமா இருந்து பார்த்தது ஒண்ணுதான்.
இல்ல வேற எங்காவது இருக்கா நம்ம இன்னொன்னு இது மேல இது வச்சிருந்தாலும் இருக்கும்.
இருக்கு மேல இருந்தாலும் இருக்கு.
இது என்னன்னா இலையும் வந்து காய் மாதிரியே தெரியுது பாக்குறதுக்கு.
இப்பதானே ஸ்டார்ட் ஆகும். பச்சை கலர்லயே இருக்க முடியும் தெரியறது இல்ல.
ஆஹ் பரவாயில்ல. ரொம்ப வந்து இங்க எத்தனை செடி வச்சிருந்தாலும் இந்த எலுமிச்சம் மரம் வைக்கும் போது பாத்தீங்கன்னா ரொம்பவே ஆசை ஆசையா வச்சோம், எப்படா எலுமிச்சங்காய் அதுவும் வந்து மஞ்சள் மஞ்சளேன்னு தொங்குமா செடி பூரா மரம் பூரா.
அழகா இருக்கு பாக்குறதுக்கு.
அது எப்ப எப்ப எப்பன்னு வந்து வெயிட் பண்ணிட்டே இருந்து இன்னைக்கு பாருங்க வந்துருச்சு.
அப்பா நம்ம செடியிலும் ஒரு பூ பூத்தாலும் காய் காய்ச்சாலும் ஒரு அழகுதான்.
ஆனா ஒண்ணு என்னன்னா இந்த செடி வாங்காத திட்டே கிடையாது. அந்த அளவுக்கு திட்டிருப்போம். எப்பதான் வைப்பேன் உன்னைய நாட்டு ரகமா பார்த்து வச்சோம், எப்பதான் வைப்பேன் வைப்பேன்னு. ஆனா இன்னைக்கு பாருங்க நமக்கு அழகா வந்து ரெண்டு பிஞ்சு விட்டுருக்கு.
வச்சு
இது நல்லா பெருசே ஆயிடுச்சுங்க பாருங்க.
ம்
இத்தாசோட ஆயிருக்கு, பார்க்கவே இல்லை நாங்க.
அதுதான் இனிமேல் உரமுறை வந்தா பிரச்சனையே கிடையாது.
ஆஹ் இனிமே ஜூஸ் ஜூஸ்
ரெண்டு ஜூஸ் போட்டு
சர்பத்து சர்பத்து
நம்ம மரத்திலே வந்து நம்ம யாராவது இனி உரம்பரை வந்தாங்கன்னா மரத்திலே வந்து எலுமிச்சங்காயை பறிச்சு சர்பத்து போட்டு.
ஆ பொடி சர்பத்து போட்டுடலாம்.
ஆமா, இனி வரவங்களுக்கெல்லாம் சர்பத்து தாங்க எங்க வீட்டுக்கு.
வரவங்களுக்கும் போட்டுக்கலாம். நான் வந்து வெயில் அங்காவது திரிஞ்சிட்டு வந்தா போட்டு குடிச்சுக்கலாம்.
ஆமா, இல்ல இல்ல இலை நான் எனக்கு இனி பார்க்க கண்ணுக்கு அங்கெல்லாம் வந்து காய் இருக்கிற மாதிரியே இருக்கு, ஆனா காய் இல்ல.
காயா தெரியுது.
ரெண்டு இருக்கு. அது இப்பதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல
பரவாயில்ல, ரெண்டு வச்சிருக்கு.
ம்
சூப்பர், கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
எங்களுக்கு காய் கொடுக்க தயாராயிட்டு நாங்க
மரத்துக்கு அப்புறம் கை கொடுக்கறது இல்லையா?
அது கை
ஆ
ஆஹா கை கொடு.
கொடுத்து பாத்தியா போங்க.
சூப்பர்.
ஆனா கொஞ்சம் மெதுவா தான் கொடுக்கணும், குத்திரும்.
ஆமா,
பரவாயில்ல, சூப்பர். நல்லா எத்த சூடு பாருங்க, பார்க்காம விட்டுருக்கோம் பாருங்க இத்தனை நாளா.
நீ இதுக்கு அடுத்தது பெலா மரம் பிடிக்கும் காய் ஒரு நாளைக்கு.
ஆமாங்க, அது இன்னும் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
போன டைம் பிஞ்சு விட்டுச்சு காய் வைக்கல.
ஆமா, அது வந்து கொட்டிருச்சு, அந்த பிஞ்சு கருகல் மாங்கெல்லாம் கருகி கொட்டிருச்சு. இனி அடுத்த வருஷம் தான் அது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பூ வச்சதுதான் பார்க்க போறோம். என்னன்னா இதுல கொஞ்சம் நாங்க ஏமாந்துட்டோம். நாங்க வந்து சிவப்பு பூன்னு நினைச்சு வாங்கிட்டு வந்தோம். ஆனா வந்து எங்களுக்கு வெள்ளை பூ தான் பூத்திருக்கு.
வெள்ளை பூவா போச்சு.
பரவாயில்ல எதுனாலும், ஆனா பூத்ததே வந்து ரொம்ப சந்தோஷம். வேற ஒண்ணும் இல்லை, நம்மளோட இந்த ரெண்டு அகத்தி மரம் தான் பூ பூத்திருக்குங்க.
அன்னைக்கு கூட சொல்லிட்டு இருந்தேன் எப்ப போக்குதுன்னு.
கடைசியா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பூவே பூக்கல. நம்ம வந்து தென்னை மரமாட்டம் வளர்ந்துட்டு போகுது, ஆனா பூவே பூக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சோம்.
வெறும் பசையான வெறும் இலையாவே தெரியுது. பூவக்காரன்னு பார்த்தா ஒரு சஸ்பென்ஸ் எங்களுக்கு அப்படியே சாக்காகிற மாதிரி பூ கொடுத்துருச்சு.
இந்த அதுவும் பாத்தீங்கன்னா சினிமால எல்லாம் ஹீரோயின் நடந்து வருவோம் பூ தூவாங்க பாத்தீங்களா, நிஜமா அதே மாதிரி நடந்து
தலை மேல உழுவு முடி.
நேத்து விழுந்துச்சு.
நான் இப்படி நடந்து வர்றேன், மேல இருந்து வெள்ளை கலர் பூ விழுந்துச்சு. என்னடான்னு பார்த்தா மேல கொத்தா தொங்குது வெள்ளை பூ. பார்த்துட்டு எங்களுக்குன்னா ஒரே சந்தோஷம். அங்க பாருங்க மேல
அகத்தி பூவதா அதுல தொங்குது வேறு அப்படி சொலையாட்டம். அப்படியே இலை மரப்புல நம்மளை ஏமாத்தி போடுது.
ஆமாங்க அத்தை, நான் மேல இது கூட மொ- மொக்கா இருக்கு அங்க நல்லா இது நல்லா தெரியுது பாருங்க.
ஆ மேல இன்னும் வெடிச்சிருக்கு.
ஆஹ் மேல மொக்கு
ஆ அதுல சொலையா இருக்குது பாரு. இன்னும் மேல இருக்குது. ஒரு விசைக்கு ஆகும் ஒரு இவ்வளோ.
நிறைய பூ இருக்கு
என் பேத்திக்கு ஒரு நாளைக்கு வறுத்து பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பி போட்டு கொடுத்துடல சாப்பாடு.
மரம் பூரா. இது இந்த மரம் வச்சதே பாத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு தான். பெரியவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். சந்தைக்கு போனா எது வாங்குறோமோ இல்லாம தேடி போய் அகத்தி பூ தான் வாங்குவோம். அவளுக்காகவே தான் சிவப்பு கலர், ஏன்னா சிவப்பு தான் வறுத்து வறுத்து அடிக்கடி சாப்பிடங்காட்டி அதுதான் நினைச்சு வச்சோம். ஆனா பரவாயில்ல, இதுனாலும் நம்ம வறுத்து சாப்பிடலாம் தான். அவளுக்கு ஆமா, இது ஒரு ரகம்.
இது அகத்தி பூத்தா, அது ஒரு ரகம் இது ஒரு ரகம், ரெண்டுமே நல்லதுதான்.
உம் ஆனா சூப்பரா இருக்குங்க, முட்டையாட்டமே இருக்கும் வறுத்து சாப்பிட்டோம்னா.
அதுல ரெண்டு முட்டை போட்டு வறுத்தாலும் இன்னும் அருமையா இருக்கு.
ஆமா, இனி டிப்பனுக்கு வந்து கிளறி கிளறி கொடுத்தரலாம்.
அப்பப்போ ஆ கிளறி கொடுத்துடலாம்.
இதுலயுமே இருக்கு பூவு, இந்த மரத்துலயும் ரெண்டு மரத்துலயுமே இருக்குங்க தா பூவு.
இதெல்லாம் ரொம்ப சத்தான ரைஸ் இதெல்லாம். ஆ ரெண்டுலையுமே வச்சிருச்சு.
ஆமா, பறிச்சா ஒரு இதுக்கே ஆகும்.
அக்காலும் தங்கச்சியாட்டம் ரெண்டும் எப்படி வளர்ந்துருக்குன்னு ஒரு
இப்பவே பூவு கொத்து கொத்தா தொங்கறத பார்த்தா பொரிச்சு வணக்கி திங்கலான்னு தான் இருக்குதுங்க. ஆனா பொரிச்சா ஒரு கரண்டி கூட ஆகாது.
அது எல்லாம் மொக்கா இருக்கு. இந்த ரெண்டு நாள் போனா பொரிச்சாலும் எவ்வளோ வாய் போகு.
ஆமா ஆமாங்க, அதுக்கப்புறம் வணக்கி சாப்பிடும்போது காட்டணும்.
அதுக்கொசரம் ரெண்டு நாள் கழிச்சு வணக்கில்ல. ஆ
அப்புறம் வந்து நேத்து வீடியோல பாத்தீங்கன்னா குரங்கு வந்துருச்சுன்னு போட்டதுக்கு நிறைய பேர் குரங்குக்கு சாப்பிட எதுவும் கொடுக்காதீங்க, அப்புறம் டெய்லி வீட்டுக்கு வரும் அப்படின்னீங்க. நாங்களுமே அடிச்சு துரத்தலாம் தான் போனோம். ஆனா கிட்டத்தால பார்க்கும்போது பாவமாயிடுச்சு.
பாவமா இருந்துச்சு.
அதனாலதான் பழம் வீட்டுல இருந்தங்காட்டி கொடுத்தோம். அதுக்கப்புறம் பக்கத்து தோட்டத்துக்குள்ள போனோடனே அங்க வந்து பட்டாசு வச்சு துரத்தி விட்டுட்டாங்கங்க.
அதெல்லாம் தூரமா போயிருச்சு.
ஆமா, அதுக்கப்புறம் வரவே இல்லை.
ஆ
இன்னைக்கும் எங்கேயும் காணோம். பட்டாசு வச்சோடனே பயந்துருச்சாட்டு.
போய் போயிடுச்சு.
கமெண்ட்ஸ்லயே நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க பட்டாசுக்கு பயந்து போயிருச்சு, அதுக்கப்புறம் வரவே இல்லை. அவ்வளவுதாங்க. இந்த பூசணி கொடியெல்லாம் அத்து விட்டதுக்கு நல்லா கையை பூரா முழங்கு பயங்கரமா பிக்குது.
ம் பிக்குது.
வீடியோல தான் சொரிய முடியாது, போய் தண்ணி வாத்துக்கணுங்க. அவ்வளவுதான், அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.
பாய்.
பாய்.